நீண்ட நாட்களாக நாம் மின்னல்களைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் வானத்தில் ஒளிரும் ஒரு அரிய, மர்மமான நிகழ்வு உங்களுக்கு தெரியுமா? இது போட்டோஷாப் அல்ல. இது ஒரு இயற்கையான, மிகவும் அரிய ஒரு வானியல் அதிசயம், ஸ்பிரைட்ஸ். இவை வெறும் சில வினாடிகளுக்கு மட்டுமே தோன்றும். பலரும் இதை வானத்தில் நடக்கும் மர்ம சக்தியாக கருதி வந்தார்கள். ஆனால் இதற்கு பின்னால் உள்ள அறிவியல் காரணங்களை இன்று நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். Red sprites என்பது வானத்தின் மிக உயர்ந்த பகுதியில் தோன்றும் ஒரு மின்னல் ஒளிப்பெருக்கம். சாதாரண மின்னல்களைப் போல மண்ணில் இல்லை. இது ஐம்பது முதல் தொன்னூறு கிலோமீட்டர் உயரத்தில் வளிமண்டலத்தின் மேசோஸ்பியர் பகுதியில் உருவாகும். அதுவும் சிவப்பு நிறத்தில். அதனால்தான் Red sprites என்று அழைக்கப்படுகிறது. நாம் பார்க்கும் மின்னல் தாக்கம் ஒரு பெரிய மின்னழுத்த வேறுபாட்டால் உருவாகிறது. ஆனால் சில சமயங்களில் ஒரு பெரும் புயலுக்கு மேல் மின்னல் தாக்கம் ஏற்படும் போது மேலே உள்ள வளிமண்டலத்துக்கு எதிர்மறை மின்னழுத்தம் பயணிக்கிறது. அதனால் ஸ்பிரைட்ஸ் தோன்றுகின்றன. இந்த நிகழ்வு வெறும் ஒரு கணத்தில் நடக்கும். அதனால்தான் இதை படம் பிடிக்க மிக கடினம். ஸ்பிரைட்ஸ் என்பது வெறும் ஒரே ஒரு வகை இல்லை. இதற்கு பல்வேறு வகைகள் உள்ளன. Red sprites இது அதிகமாக காணப்படும் வகை. ப்ளூ ஜெட்ஸ் நீல நிறத்தில் மேலே செல்லும் ஒளி. எல்வ்ஸ் வட்ட வடிவ மின்னல் ஒளி. ஜாயண்ட் ஜெட்ஸ் மிகவும் பெரிய மின்னல் ஒளி. ஸ்பிரைட்ஸ் பெரும்பாலும் அமெரிக்கா, ஜப்பான், இந்தியா போன்ற பகுதிகளில் பெரிய புயல்களுக்கு பிறகு தோன்றும். நம்முடைய கண்களுக்கு இது எளிதாக தெரியாது. ஆனால் நைட் விஷன்கள் மூலம் இதை படம் பிடிக்கலாம். காலப்போக்கில் பலரும் ஐ ஆவி, மர்ம சக்தி அல்லது யுஎஃப்ஓ என கருதியுள்ளனர். ஆனால் அறிவியல் இந்த மர்மத்தை தேடி கண்டுபிடித்துவிட்டது. இதுபோன்ற இயற்கையின் ஆச்சரியங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.